superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து முன்பதிவிலேயே ஐம்பது கோடியை கடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வெளியாகிருக்கு. இது வந்து Cinema vattarangalல ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுது. superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறது தான் கடந்த சில மாதங்களாக நிறைய பேர் விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருந்தது. ஆனால் இப்போ கூலி படத்துக்கு நடந்துட்டுருக்கிற இந்த புக்கிங்கை பார்க்கும்போது ஆயிரம் கோடி என்ன, அதுக்கு மேலேயே வசூல் பண்ணோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பயங்கரமான ஒரு புக்கிங் தான் போயிட்டுருக்கு. முன்பதிவுலேயே ஐம்பது கோடி அப்படின்னா அதுவும் இன்னும் அஞ்சு நாள் டைம் இருக்குது. அப்போது அஞ்சு நாள் கழித்து பார்க்கும்போது எத்தனை கோடி வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போதே பிரம்மாண்டமாக இருக்குது. இதற்கு முந்தைய எல்லா பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட்ஸையும் கூலி திரைப்படம் வந்து அடித்து நொறுக்க போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தான் கர்நாடகாவிலெல்லாம் புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நேற்று வந்து காலையில் கேரளாவிலையும் நைட்டு தமிழ்நாட்டிலையும் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா இடங்கள்லையுமே ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்குது. ஒரு பயங்கரமான டிக்கெட் ப்ரெஷர் காணப்படுது. முதல் நாள்லேயே ஒரு பிரம்மாண்டமான வசூலை கூலி திரைப்படம் பெறும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல் நாள் வசூல் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.